மேஷராசிக்காரர்கள் அட்சய திருதி அன்னைக்கு என்ன பண்ணலாம்ங்கிறத பரிமாற போறீங்க, அவ்வளவுதான் கான்செப்ட். அப்போ ரெண்டு கூடியவன் சுக்கிரன் என்பதால் அந்த சுக்கிரன் இப்பொழுது பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கார். இந்த சுக்கிரனை நம்ம எப்படி சொல்லுகிறோம் என்றால், அடிக்கடி சொல்லுவோம், மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தருகிறார்? பணத்தை வந்து நகையா தருவார் என்று சொல்ல, சொர்ணதானங்கள் நீங்கள் பெறுவீர்கள். அதெல்லாம் வரவேற்க அன்று என்னென்னலாம் சொல்லுகிறார்கள்? மேஷராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மியை வரவேற்க என்னெல்லாம் சொல்லுகிறார்கள்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்று ஒரு முக்கியமான ஸ்பெஷலான ஒரு டேவை பற்றி பேசலாம், அட்சய திருதியை. அது என்ன அட்சய திருதி? அட்சய திருதியை வருகின்ற ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை 8:30 மணிக்கு ஆரம்பித்து அன்னைக்கு 30ஆம் தேதி காலையில் மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அன்று காலையில் வந்து 5:15 மத்தியானம் 12:30 வரைக்கும் தங்க நகை வாங்க சிறப்பான நேரம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. அட்சய திருதி. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். அதனால தான் நம்ம சொல்லுவோம் அட்சய பாத்திரம்லாம் சொல்லுவோம். அப்போ அட்சய பாத்திரம் அல்ல அல்ல குறையாதது அட்சயம். அப்போது அந்த அட்சயத்தை வந்து பெரும்பாலும் வகையில் அந்த அட்சய திருதியை என்றால் அப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது திதியை திருத்தியை அந்த மாதிரி மூன்றாம் நாள் என்பதால் அது மாதிரி திருத்தியை என்று சொல்வார்கள். ஸோ அப்போது இந்த அட்சய திருதியை என்று என்ன செய்யலாம்? பௌர்ணமி அமாவாசை முடிஞ்சு வளர்பிறையில் மூன்றாம் நாள் திருத்தியை, அது வந்து அன்று லக்ஷ்மி குபேர வழிபாடு ரொம்ப சிறப்பானது என்று சொல்கிறார்கள். மேஷராசிக்காரர், கம் டு the point, மேஷராசிக்காரர்கள் அட்சய திருதி அன்னைக்கு என்ன பண்ணலாம்ங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டு பேருமே அப்பாவோட அனுகிரகமும் உண்டு, அம்மாவோட அனுகிரகமும் உண்டு. அப்பான்னு இந்த இடத்துல குருவை சொல்கிறேன், அம்மான்னு இந்த இடத்துல சுக்கிரனை சொல்கிறேன். சுக்கிரன் பெண் கிரகம். அப்போ ரெண்டு பேரோட அனுகிரகமும் இருக்கிற ஒரு குழந்தை நீங்கள் ரொம்ப சௌக்கியமாக வளர போகிறீங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு எடுத்தாலும் அவங்க சந்தோஷம்தான். அப்போ ஒரு வெட்டிங் டே அப்பாவுக்கு கிஃப்ட் கொடுத்தா என்ன, அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுத்தா என்ன, அல்லது ரெண்டு பேருக்கும் காமனாக கூட தான் கொடுக்க. எனிவே உங்கள் அன்பை பரிமாற போகிறீங்க, அவ்வளோதான் கான்செப்ட். அப்போது ரெண்டு கூடியவன் சுக்கிரன் என்பதால் அந்த சுக்கிரன் இப்பொழுது பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கார். இந்த சுக்கிரனை நம்ம எப்படி சொல்லுகிறோம் என்றால், உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம் என்பது வந்து மாளவிய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. மாளவிய யோகம்னா சுக்கிரன் உச்சம் பெற்றால் அது சுக்கிரன் பலமாக இருந்தாலும் இது மாளவிய யோகம். அப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் ருச்சக யோகம், சனி பலமாக இருந்தால் சச யோகம், குரு சுக்கிரன் வந்து ஹம்ச யோகம், அப்படிலாம் நிறைய யோகங்கள் இருக்குது. அன்றைய தினத்திலே என்ன நடக்கிறது என்று பார்த்தால் உங்களுக்கு மேஷத்திலே சுக்கிரன் உச்சம், அது மீனத்தில் ரொம்ப சூப்பரே என்னன்னா குரு பகவானே வந்து சுக்கிரனோட வீட்டுக்கு வந்திருக்கார். உங்களெல்லாம் அடிச்சுக்க முடியாது. காரணம் என்னன்னா ரிஷபத்தில் யார் இருக்கா? குரு இருக்கார். பொன்னார் மேனியன் குரு வந்திருக்கார். உங்களுக்கு நகை வாங்கி தரதான் வந்திருக்கார், வேற எதுக்கும் வரல.
அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தருகிறார்? பணத்தை வந்து நகையா தருவார் என்று சொல்ல, சொர்ணதானங்கள் நீங்கள் பெறுவீர்கள். அதெல்லாம் பொதுவாகவே நண்பர்களே, இந்த நகையை வந்து பற்றி குறிப்பிடும் போது தங்கத்தை ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜரஸ்ரஜாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹிரண்யவர்ணாம் தங்கமாக இருக்கிறாள் லக்ஷ்மி என்று சொல்லுகிறது வேதம். வெள்ளியாக இருக்கிறாள் லக்ஷ்மி என்று சுக்கிரன், அதனால தான் அசுரகுரு சுக்கிராச்சாரியார் வெள்ளியை பிடிச்சிக்கிட்டார். அதே மாதிரி தேவகுரு பிரகஸ்பதி தங்கத்தை பிடிச்சிட்டார். இவங்க ரெண்டு பேருமே எதுக்கு இது ரெண்டு தெய்வங்களாக இருக்கிறாங்கன்னா, இது ரெண்டு சொத்துக்களும் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு எல்லா விதமான சொத்துக்களும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் அன்னைக்கு பஞ்சபாத்திர உத்திரணை சார், சில பேருக்கு ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லக்ஷ்மி சிலை, சின்ன சிலை, வெள்ளி சிலை, ஒரு சின்ன பட்ஜெட், இதை கூட வாங்கலாம்னு சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரம் என்ன சொல்லுது? இஷ்ட தெய்வங்களுடைய சிலையை கூட நீங்கள் வாங்கலாம் என்று சொல்லுகிறது. அதே மாதிரி சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? அன்றைய தினம் நீங்கள் வந்து ஒரு தங்கம், ஒரு சின்ன காயினோ அல்லது வந்து வெள்ளி, ஏதாவது எது வாங்கினாலும் சிறப்பு என்று சொல்லுகிறது. சில பேர் நவரத்தன கற்கள்லாம் வாங்குவீங்க, அன்றைய தினம் கற்கள் வாங்க சிறப்பு என்று சொல்லுகிறது. இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். வெள்ளியில் சில பேர் குத்து விளக்கு வாங்குவீங்க. குத்து விளக்கு வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு வாங்கி நீங்கள் வந்து அந்த சீர்வரிசையெல்லாம் செய்கிறதுக்கு விளக்கு வரிசையெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் உங்கள் தங்கைக்கு வந்து ஒரு குத்து விளக்கு, ரெண்டு குத்து விளக்கு, வெள்ளி காமாட்சி விளக்கெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் கூட வெள்ளி காமாட்சி விளக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. வெள்ளி விளக்கு, வெள்ளியிலேயே வந்து அந்த விளக்குல வந்து லக்ஷ்மி, கஜலட்சுமி இப்படி இருக்கிற மாதிரி, ரெண்டு பக்கமும் இப்படி இருக்கிற மாதிரி கஜலட்சுமி வெள்ளியிலே இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா மகாலட்சுமி கிடைக்குதான்னு பாருங்க, அதெல்லாம் பண்ணலாம். அல்லது வெள்ளியிலேயே நீங்கள் ரிஷபம்னா சுக்கிரன், சுக்கிரன்னா கலத்திரக்காரகன், கலத்திரக்காரகன்னா கல்யாணம். அப்போ வெள்ளியோட ஒரு ஸ்கொயரில் பெருமாளும் அலமேலுமங்கா தாயாரும் இருக்கிற மாதிரி நல்லா வெள்ளியில் இருக்கிற மாதிரி வாங்குங்க. அல்லது வெள்ளி பீடிங் இருக்குது சார், வெள்ளியில் சும்மா டச்சிங்ஸ் மட்டும் அலங்காரம், மற்றபடி பொம்மை அலங்காரம் வந்து வெள்ளியில் அப்படிங்கிற மாதிரி. சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் கோட்டிங் இருக்கிற வெள்ளி கோட்டிங் இருக்கிற சிலை. ஸோ இஷ்ட தேவதை சிலை அன்றைக்கி வாங்கலாம். இஷ்ட தேவதை சிலை வாங்குறேன்ட்டு நீங்கள் வேறு எதுவும் உக்ர தேவதைகள் வாங்கக்கூடாது, அது வேற. அன்னைக்கு வந்து லக்ஷ்மியை வரவேற்கும் நாள் என்பதால் அதை மட்டும் பண்ணுங்க. லக்ஷ்மியை வரவேற்க அன்று என்னென்னலாம் சொல்லுகிறார்கள் மேஷராசிக்காரர்களுக்கு? லக்ஷ்மியை வரவேற்க என்னெல்லாம் சொல்லுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அன்றைய தினம் பார்லி மற்றும் தானியங்களை தானம் பண்ணலாம். பார்லி தானம் பண்ணுறது கூட அன்னைக்கு ரொம்ப சிறப்புன்னு சொல்லுது சாஸ்திரம். பார்லி மற்றும் தானங்களை, இது உங்களுக்கு வந்து தானியங்களை வந்து தானம் பண்ணலாம். முக்கியமாக சாம்பார் சாதம், அது தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இது என்ன புதுசாக இருக்குது குருஜி அப்படின்னா, நிறைய இருக்குது. இந்து மதத்தை சாஸ்திரத்தில் எடுத்துனா உப்பிலியப்பன் கோயிலெலாம் போனீங்கன்னா அசந்து போடுவீங்க. உப்பு போடாமல் சாப்பாட்டை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க.
அந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தயிர் சாதம், மிளகு சாதம், மிளகு சாதம் மட்டுமே காலபைரவர் கோயிலெலாம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சாதத்துக்கு ஒவ்வொரு பவர். இந்த சாதம் கொடுத்தா இப்படி ஆகும், நெய் சாதம் கொடுத்தா இப்படி பரிகாரம், தயிர் சாதம் கொடுத்தா இப்படி மோட்சம், அது மாதிரிலாம் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த சாம்பார் சாதம் வந்து தானம் செய்கிறது, செம்புனால் உண்டாகப்பட்ட பொருட்களை நீங்கள் வந்து தானம் பண்ணுறது. லக்ஷ்மி தானம் பண்ணணுமா வாங்கணுமா? வாங்கி தானம் பண்ணணும். செம்பினால் பொருட்களை வாங்கி தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். நீங்கள் வாங்குறது பெரும்பாலும் தங்கமாக வாங்குறது நல்லது. தங்கம் வாங்கினா எப்படி வாங்கணும், எந்த டைம் வாங்கணும், எப்போ நாங்கள் வந்து அதை போட்டுக்கணும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அடுத்து வரும். ஸோ தங்கம் வாங்கினா போட்டுக்கிற நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு 2 கூடையவன் வந்து சுக்கிரன். உங்களுக்குரிய டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வருது 7:21 PM. மத்தியானம் போகிறவங்கள தான் 12:06 PM, 12 மணிக்கு 6 நிமிஷம், 12:06 PM 1:09 PM வரைக்கும் சுக்கிர ஹோரை. அதில் நீங்கள் வெள்ளி பொருட்கள் எடுக்கலாம். அதோடு சேர்த்து தங்கமுமே சேர்த்து வாங்கலாம். 8:57லேருந்து 10 மணி வரைக்கும், 8:57லேருந்து 10 மணி வரைக்கும். என்ன குருஜி அன்றைய தினம் எப்படி இருக்குது? மற்றதை பற்றி யோசிக்கக்கூடாது. இதை பற்றி யோசிக்கும் போது இதை பற்றி தான் யோசிக்கணும். ஒன்று குருவோட ஹோரை அல்லது சுக்கிரனோட ஹோரை, இதெல்லாம் யோசிக்கணும். என்ன திசையை பார்த்து வாங்கலாம்? பெரும்பாலும் வடக்கு திசையாக பார்த்து வணங்குறது ரொம்ப நல்லது. யோசிக்கும் போது உங்களை வாங்கும்போது குருமுகமாக வாங்குறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு நம்பர் 3, அப்போ கூட்டுத்தொகை 3 வர்ற மாதிரியான உங்கள் பேமெண்ட் ஆகட்டும் அல்லது நீங்கள் உங்களோட டைமிங்ஸ் ஆகட்டும் 3 வர்ற மாதிரி அணிஞ்சிக்கிறது நல்லது. ட்ரெஸ் என்ன பண்ணலாம்? ஒயிட் கலர் ட்ரெஸ் பண்ணலாம் அல்லது மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் போகிறது நல்லது. ஸோ அப்போது நீங்கள் இதெல்லாம் வரும்போது குருவை மனதில் கொண்டு, யார் தட்சிணாமூர்த்தி மனதில் கொண்டு இதை வாங்கலாம். ஆர் அதர்வைஸ் நீங்கள் வந்து உங்களுடைய சமயத்தில் யார் வந்து பெரிய ஆள், குருமார்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களை வேண்டி வணங்கி அவர்களை வணங்கிய பின் இந்த நகை வாங்கலாம். ஸோ இந்த குரு பகவானுடைய இது வாங்கினதுக்கப்புறம் என்ன செய்யணும்? வாங்கினதுக்கப்புறம் நேராக உங்கள் வீட்டுக்கு தான் போகணும். நேராக உங்கள் வீட்டுக்கு தான் போகணும். உங்கள் வீட்டில் இருக்க லக்ஷ்மி படத்துக்கு கீழே அந்த நகையை வச்சு வணங்கி, இப்போ பெரும்பாலும் நகை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நகை வாங்கும்போது அந்த பாலாஜிகிட்ட காலில் வச்சுட்டு தான் கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த என்றைக்குமே தங்கம் வெள்ளி இது போன்ற விஷயங்கள்லாம் கடவுளால் நேரடியாக நிர்ணயிக்கப்படுகிறது என்று ஒரு காஸ்ட்லியான பொருளுங்கிறதுக்காக கிடையாது. எதெல்லாம் உயர்ந்த விஷயங்களோ ரத்தனங்களில், வஸ்திரங்களில், ஆடை இதில் அதெல்லாம் வந்து கடவுளால் நேரடியாக அனுகிரகிக்கப்பட்டது என்று பொருள். ஆகையினால மேஷராசிக்காரர்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்கும் பொழுது நீங்கள் வந்து சுக்கிர பகவானை நம்பர் 6ல் கூட நீங்கள் காம்பினேஷன் வர மாதிரி பண்ணலாம். வெள்ளி நகை வாங்கும் பொழுது நம்பர் 6 காம்பினேஷன் பண்ணுற மாதிரி பண்ணலாம். பெரும்பாலும் லக்ஷ்மிலேயே வந்து மகாலட்சுமி கையிலேருந்து அப்படி பணம் கொட்டுற மாதிரி லக்ஷ்மி, அல்லது வந்து பெருமாளை வந்து தனி பெருமாளாக வாங்கிடாதீங்க, பத்தினியோடு இருக்கிற பெருமாள் தான் வேணும். இதெல்லாம் வேணாங்க.
அட்சய திருதி அன்னைக்கு வாங்குறது முக்கியம் கிடையாது. அட்சய திருதியை வாங்கினது போலவே இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் வாங்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ஸோ மேஷராசிக்காரர்கள் வருடமெல்லாம் தங்க மழையிலும் வெள்ளி மழையிலும் நனைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா உதயமாகி இருக்கிறது. மலேசியா வார வாரம் வருகிறேன். அங்கே இருப்பவர்களை நேரடியாக சந்திக்கிறேன். மலேசியா வாழ்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம், டைரக்ட் Consultation எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.